வேண்டும், நலமாக வேண்டும்.
சூப்பர் சூப்பர், வேற level Raji. Super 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 super.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, குரல் கொஞ்சம் சரி இருக்காது, கோச்சிக்காதீங்க. ஆசை துன்பத்துக்கு காரணம். ஆசைப்பட்டு சோடாவை குடிச்சிட்டேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க சோடா குடிக்காதீங்கன்னா சோடா குடிக்காதீங்கன்ட்டு. சோடாவில் கலோரியே இல்லை. நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், நீங்கள் கோக் பெப்சி அந்த மாதிரி போன்டோ அதெல்லாம் சுகர் ஜாஸ்தி இருக்கும். சோடாவில் வந்து கலோரியே கிடையாது, கலோரியே கிடையாது, குடிக்கலாம், உள்ளே இருக்கிற கேஸ் வெளியே வரும் அப்படி ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். சரி, ஆசைப்பட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு சோடா குடித்தேன் ஒரு நாலு நாள் முன்னாடி இங்கே வேளச்சேரி ப்ரோக்ராமில். முடிஞ்சுது. மன தொண்டை கட்டின்னு இருக்கு, இருமல், இரு கோல்டு கோல்டு வந்தாலும் ஆக்சுவலாக ஃபீவர் இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? லைக் ஒன்றும் இல்லைங்க, நேற்று நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் அது வாங்கிறதுக்கோசம் நம்ம டாக்டர் அழகப்பன்கிட்ட போயிருந்தேன். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் ஹாஸ்பிட்டலில். எப்போவுமே அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. நேற்று பார்த்தா ஐம்பது பேர் இருந்தாங்க. சும்மா ஒரு பத்து பேர்கிட்ட பேசினேன். நம்மளாம் தெரியும் இல்லையா, நம்ம ஏரியா தானே. என்ன அண்ணா வணக்கம், நான் என்னம்மா உடம்புக்கு throat pain, fever, cough, cold. கிட்டத்தட்ட பத்து பேர்கிட்ட போய் பத்து பேர் தான் சொல்கிறாங்க. சில பேர் ஆன்டிபயோட்டிக் உடம்புல கம்மியாக இருக்கிறதால அவங்களால முடியாது, ரொம்ப டல்லாயிடுறாங்க. ஸோ இந்த கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து சோடா சாப்பிட்டு வர வச்சுக்கினேன், மற்றவங்க எப்படி வர வச்சுக்கணும்னு தெரியல. அவர் செம்ம கோல்டு, கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது. Right, okay. அப்புறம் thank you thank you so much Gayathri sister. உங்களுடைய புண்ணியத்தால் நேற்று நிறைய பசங்க, மனவளர்ச்சி குன்றிய நிறைய பசங்க இட்லி தோசை சிக்கன் கிரேவி சாப்பிட்டாங்க. ஆமாம், நேற்று வந்து காயத்ரி சிஸ்டருடைய மாமனார் வெங்கட்ராவ் அவருடைய மறைவு தினத்தை ஒட்டி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஆனால் என்னால் வர முடியாது, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்ஃபனேஜில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு சாப்பாடு போட்டு கலை நிகழ்ச்சிகள் பண்ணலான்ட்டு. அதே மாதிரி நேற்று நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற ஆர்ஃபனேஜ் போய்ட்டு கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாருக்கும் நம்ம இஷ்டம் தான், நம்ம என்ன சொல்கிறோமோ அவங்க செய்வாங்க. நான் என்ன சொன்னேன், சரி நேற்று வந்து எல்லா நாளும் இருந்தாங்க, ஒரு இட்லி சொல்லுங்கள், இட்லி தோசை, அப்புறம் ரெண்டு ரெண்டு இட்லி மூணு மூணு இட்லி தோசை சிக்கன் கிரேவி எடுத்துன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் சிக்கன் கிரேவி போடுங்கன்ட்டேன். ஸோ நேற்று எல்லாருமே சிக்கன் கிரேவி சாப்பிட்டாங்க.
சாரி, மாற வலிக்குது. எல்லாம் சாப்பிட்டாங்க. அது இல்லாமல் தனியாக பொங்கல் சாம்பார் ஒரு கலை நிகழ்ச்சிகள் ஒரு one and one and half hour பண்ணோம். பசங்க குதியோ குதின்னு குதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு அறுபது வயசு வரைக்கும் ஆளுங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரில. இப்போ அவங்களும் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திட்டு வந்துட்டோம். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் and brownie cake, tea cake, அதை பற்றி நேற்று முந்தா நேற்று நான் நேற்று நானே மருமகன் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முந்தா நேற்று நானும் ஒய்ஃப் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மிளகாத்தூள்னா ஒய்ஃபை கான்டாக்ட் பண்ணுங்கள், கேக் வேணால் மருமகளை கான்டாக்ட் பண்ணுங்கன்ட்டு. நேற்று வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட மெசேஜ். என் மருமக பயந்துட்டா, அப்பா என்னப்பா இவ்வளோ மெசேஜ் வருதுன்ட்டு. நீ படிமா, படித்து பொறுமையாக பதில் சொல்லுமான்ட்டேன். எங்கள் ஒய்ஃபும் படிக்கிறாங்க, என் மருமகனும் படிக்கிறாங்க. நிறைய பேர் அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, விலை பட்டியல், ப்ரௌனி எவ்வளோ, டீ கேக் எவ்வளோ, அப்புறம் கப் கேக் எவ்வளோன்னு எங்கள் மருமகன் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எங்கள் ஒய்ஃபு கிட்ட நிறைய பேர் மிளகாத்தூள் விலை என்ன, சாம்பார் தூள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. சில பேர் இட்லி பொடி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதால வெறும் குழம்பு மிளகாத்தூள் தான் செய்ய போகிறோம். ஏன்னா அதுதான் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஒரு பேக்கிங் கவர் இருக்கும், மேலே ஸ்டிக்கர். ஆக்சுவலாக வந்து லேடிஸ் பேர் தான் வைப்பாங்க. ஆச்சி மசாலா தூள், அப்புறம் என்னது ஆச்சி மசாலா தூள், சக்தி மசாலா தூள், அந்த மாதிரி நிறைய பேர் லேடிஸ் பேர் தான். பிரியா மசாலா தூள், அப்புறம் வந்து நிறைய ராஜம் ராஜம் காப்பித்தூள், ராஜம் சுக்கு காப்பி, நிறைய பேர் லேடிஸ் பேர் தான் வைப்பாங்க. இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்ட்டு suresh babu குழம்பு மிளகாய் பொடி, suresh babu குழம்பு மிளகாய் தூள் அப்படி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இதான் பண்ண போகிறோம். ஏன்னா suresh babu நல்லா இருக்கும் தெரியும் இல்லையா? அது இல்லாமல் எங்கள் ஒய்ஃபையும் தெரியும். ஸோ அந்த ஒரு ஒரு சின்ன ஸ்டிக்கரில் என் பேரை போட்டு கே suresh babu குழம்பு மிளகாய் தூள் போட்டு ஓரத்தில் நானும் எங்கள் ஒய்ஃபு நிற்கிற ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ பார்த்தாலும் தெரிஞ்சுப்பாங்க suresh babu தான்ட்டு. நான் பவானி வைக்கலாம்னு பார்த்தேன், சூரியகுமார் வைக்கலான்னு பார்த்தேன். என் பையன் சொல்கிறேன், டாடி இல்லை டாடி நீங்கள் உங்கள் பேர் வச்சிங்க எல்லாருக்கும் தெரியும், மேலே வந்து ஃபோட்டோ போட்டுங்க, மம்மி ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ வந்துட்டேன். நான் என் என்னுடைய ஃபோட்டோ எங்கள் ஒய்ஃபோட ஃபோட்டோ மேலே இருக்கும், கீழே அது மாதிரி இருக்கும். ஸோ அது பிரிண்ட்டு கொடுத்துருக்கோம், கூட சீக்கிரம் வந்துடும். எஃப்எஸ்எஸ்எஸ்ஐயா நம்ம வாயில் ஒன்றுமே மாட்டேங்குது அது. ஏன்னா நான் படித்த தமிழ் மீடியம், இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வரவே வராது எனக்கு. பேசுனா புரிஞ்சுப்பேன், ஸ்பீடாக பேச வராது, புரிஞ்சுப்பேன். அது அப்ளை பண்ணியிருக்கோம், நம்பர் வந்துடும். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். அது நம்பர் வந்துச்சுன்னா நம்பரும் போட்டுருவோம். இன்னும் முப்பத்தி ஒன்றாந்தேதி நான் டெலிவரி தருவோம்.
நேற்று மருமக ரொம்ப சந்தோஷம். அப்பா என்னப்பா இவ்வளோ பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பர்ப்பா, எல்லாருக்கும் நான் பண்ணோம், பண்ணுமா, பண்ணி கரெக்டாக கொடுமா. ஒரு நேற்று மணப்பாக்கத்துலேருந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மணப்பாக்கம் இங்கேருந்து இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது. அவங்க எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லிக்கிறாங்க. சரிம்மா நீ போகாதம்மா, நான் திரும்ப கொடுக்குறேம்மா சொல்லிட்டேன். இன்னும் கேக் கேட்டிருந்தாங்க. இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருந்தால் அது சென்னை சிட்டியில் வந்து பயங்கர டிராஃபிக் ஆகும். இருந்தாலும் திரும்ப கொடுக்குற சொல்லிட்டு கொரியர் சார்ஜஸ் கூட உங்கள் ஒய்ஃபுக்கு கேட்க வேணான்ட்டேன். நீங்கள் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பாண்டிச்சேரி, திருநெல்வேலி, தஞ்சாவூர் அங்கெல்லாம் கேட்டிருக்காங்க குழம்பு மிளகாத்தூள். நான் சொன்னேன் அனுப்பு, கொரியர் சார்ஜஸ் அவங்ககிட்ட கேட்காது, கொரியர் சார்ஜஸ் நம்ம போட்டுக்கணும் இல்லையா? ப்ராஃபிட் மைண்டோட பண்ணக்கூடாது. முதல்ல வந்து இந்த மாதிரி பண்ணிடலாம். அவங்க பிடிச்சிருந்தா ஒரு ஆறு மாதமும் ஒரு வருஷம் கழிச்சு சார் இந்த மாதிரி கொரியர் சார்ஜஸ் ஒரு நாற்பது ரூபா வருது சார், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு கேளு. இல்லையா நீங்கள் அப்புறம் அனுப்பிச்சி விட்ரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிக்கிறேன். எஸ்டி கொரியர், ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அறுபதுலேருந்து எண்பது ரூபா அந்த மாதிரி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. சாரி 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 சோடா அந்த மாதிரி நாங்கள் அனுப்புவோம். அது இல்லாமல் நேற்று ஒரு sister Meera Meera sister from London, அங்கேருந்து வடிவேல் சேகரை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி என்கிட்ட பேசினாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி அவருடைய சன்னுக்கு வந்து பர்த்டே. அந்த பர்த்டே வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமுக்கு வந்து நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ண விரும்புகிறோம், சாப்பாடு போட விரும்புகிறோம், நீங்கள் பண்ணுங்க சொல்லிட்டு என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. நானும் சொல்லிட்டேன், ஓகேம்மா மத்தியானம் சாப்பாடு போட்டுடலாம், சிறப்பாக போட்டுடலாம், ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி பண்ணி ஒரு சாப்பாடு போடலாம் சொல்லிக்கிறேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இப்போது அதே மாதிரி அவங்க பணத்தை அனுப்பிச்சிடுவாங்க. அந்த நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு பில் வாங்கிடுவோம், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திடுவோம். அந்த ஹோம் வர பிப்ரவரி வர பிப்ரவரி ஏழாம் தேதி ஆர்ஃபனேஜில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி மதியானம் சாப்பாடு போட போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது பிறந்த நாள், ஒரு மேரேஜ் நாள், இல்லை நினைவு நாள், பர்த்டே, எதனா ஒரு செலிப்ரேஷன் இருந்துச்சுன்னா சில பேர் எங்கே போய் பண்ணோம் ஏது பண்ணணும்னு தெரியாது. அங்கே எங்கே இருக்குது உதவுங்கரங்கள் எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு ஆஃபர் தெரியணும். என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், கீழே நம்பர் கொடுக்குறேன் இப்போ, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்களும் வரலாம், தாராளமாக வரலாம். வர முடியாதவங்களுக்கு ஓகே, வந்தாலும் வரலாம், வந்து வீடியோலாம் எடுக்கலாம். ஒரு சாட்டிஸ்ஃபைட், நம்ம மனசு ஒரு நிறைவாக இருக்கும். நேற்று நான் வந்து அவங்களுக்கு இட்லி, தோசை, சிக்கன் குருமா போட்டு எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த புண்ணியம்லாம் அந்த காயத்ரி சிஸ்டர் தான் போய் சேரும். ஆமாம், ஒருத்தன் நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது, ஆனால் வயிறு எல்லாருக்கும் போது, வயிறு நம்மளை வாழ்த்தும், அவ்வளோதான். நான் சொல்ல கரெக்டு தானே? இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா, இது இல்லாமல் அந்த திருமண நிகழ்ச்சி, மஞ்சள் நீராட்டு விழா, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வீட்டில் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி வீட்டு விசேஷங்களுக்கு எங்களையும் கூப்பிடுங்க. நாங்கள் சிறந்த முறையில் ஒரு கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். நீங்கள் அசந்து போயிடுங்க. அவன் இப்போ அசந்து போயிடுவீங்க. உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் செல்ஃபி எடுத்துப்பாங்க. உங்களுக்கு பெருமையாக இருக்கும் அந்த இடத்துல. நான் நேற்று எவ்வளோ பெரு நான் இறங்க ஆட்டோ ஸ்டாண்டில் கெட்டப்படியே போயிட்டேன். ஆட்டோ ஸ்டாண்டில் பிரதர் ஆனால் ஆனால் டிஆர்னா டிஆர்னா வாங்க நான் சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நம்மளுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். பேச முடியல. ஓகே, எனிவே நேற்று வந்து எங்களுக்கு எங்களுடைய குழுவினருக்கு புதிய பறவைகள் டீமுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணி அன்னதானம் போட வாய்ப்பு கொடுத்த காயத்ரி சிஸ்டருக்கும், லண்டனில் இருக்கிற மீரா சிஸ்டர் பிப்ரவரி பதினேழு சாரி பிப்ரவரி ஏழாம் தேதி ப்ரோக்ராம் கலை நிகழ்ச்சி நடத்தி சாப்பாடு போடுற சொன்ன நம்ம லண்டன் மீரா சிஸ்டர் அவர்களுக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி ஒரு ஏழை குழந்தைகளுக்கோ அனாதை குழந்தைகளுக்கோ மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகளுக்கோ போனோன்னா என்னை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஒய்ஃப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, நேற்று கொடுத்தேன் இல்லையா வாட்ஸ்அப் நம்பர், அதிலே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் கூட பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. ஆக்சுவலாக வாட்ஸ்அப் நம்பர் தான், சில சமயம் கால் வருமா கட் ஆகுமான்னு தெரில எனக்கு. அது பிஸ்னஸ் கோசம் வாங்கியிருக்காங்க. சும்மா கால் பண்ணி பாருங்கள். Okay, thank you. பேசுவோம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you. பயங்கர போய் இருமலா இருக்கு.